Hi girls, welcome back everyone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேர்ள்ஸ்? நான் Nila beauty official. நேற்று நான் ஆக்சுவலாக என்னென்னா, நான் ஒரு உங்களுக்கு ஷார்ட்டு video ஒன்று போட்டிருந்தேன். அதில் ஒரு 2-3 பேர் கேட்டிங்க ஃபுல் லிங்க்கை தாங்க தாங்கன்னு. கண்டிப்பாக அந்த லிங்க்கை தான் இதோடது. ஃபுல்லாக நீங்கள் பார்த்தா தான் இதோட ரிசால்ட் என்னென்னு உங்களுக்கு புரியும். ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் இந்த டானிக்கை வந்து நான் எந்த திங்ஸை வச்சு நான் மேக் பண்ணியிருக்கேங்கிறத நான் ஃபோட்டோ எடுத்து இதோடு நான் போடுறேன். நீங்கள் இந்த வீடியோவோடு நான் இன்வால்வ் பண்ணுறேன். நீங்கள் லாஸ்ட்டாக பாருங்கள், அது இருக்குது. பெரிய ஒரு காசெல்லாம் இல்லைங்க, நார்மல் தான். நார்மல்னால் எப்படி, சின்ன ஒரு காசு தான். அப்போனா நம்ம வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு நம்ம எடுக்கிற ஆனியன் ஸ்கின் இருக்குது தானே, அந்த மேலே உள்ள ஸ்கின்னெல்லாம் எடுத்துகிட்டு பாருங்க, மைல்டாக ஒரு ஸ்கின் இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் டஸ்ட் எது இருந்தால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு சட்டியில் போட்டுக்கொள்ளுங்க. அதே போல் ரோஸ்மேரி வெரி இம்பார்ட்டண்ட். ரோஸ்மேரி கொஞ்சம் எடுத்து அதே ஒரு 2 டீஸ்பூன் மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. நல்லா போட்டு 1 கப் வாட்டர் எடுத்து நல்லா பாயில் பண்ணுங்கள். ஸ்லோவாக கேஸை வச்சுட்டு நல்லா பாயில் பண்ணுங்கள். பாயில் பண்ணி எடுக்கிற நேரம் இந்த மாதிரி ஒரு பிளட் கலரில் வரும், ரெட்டு கலரில் வரும். டீ மாதிரி நம்ம டீ குடிப்போம் அப்படியே அந்த போல். உங்களுக்கு இதில் தேவை அப்படின்னா நீங்கள் அல்வாரா ஜெல் நீங்கள் சூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் லெமன் சூஸ் பண்ணிக்கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான திங்ஸுகள் இதோடு நீங்கள் மேக் பண்ணிக்கொள்ளலாம் உங்களுக்கு தேவைன்னா. பட் நான் எதுவுமே சேர்க்க இல்லை. ஒன்லி இது வந்து ரோஸ்மேரி அண்ட் ஆனியன் ஸ்கின், அந்த ஆனியனோட ஸ்கின் தான், வெங்காயம் தோல், அது ரெண்டு மட்டும் தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா வேறு எல்லாத்தையும் இதோட போட்டு சூஸ் பண்ணுற நேரம் யாருக்கெல்லாம் ஆகுமா ஆகாதாங்கிற எனக்கு தெரியாது. பட் இது வந்து கிரேட்டாக வேக் அவுட் ஆகுது, வெரி கிரேட்டாக வேக் அவுட் ஆகுது. பட் என்னென்னா இந்த சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கொள்ளுங்க இதை. இல்லைங்களா, குளிராக இருக்குது, மழை டைம் அந்த மாதிரிலலாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கொள்ளுங்க. வெயிலாக இருக்க டைம், சன்லைட் டூ மச்சாக இருக்க டைமில் நீங்கள் இதை சூஸ் பண்ணலாம். முதல்ல என்ன பண்ணுங்கள், நல்லா நீங்கள் அது பாயில் பண்ணி எடுத்துட்டு ஒரு ஃபில்டர்னு வச்சு வடிகட்டி இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்ளுங்க. பண்ணிவிட்டு தலையில் வந்து எண்ணெய் வச்சுருக்கக்கூடாது, ஹேரில் வந்து ஆயில் கண்டிஷனர் இருக்கக்கூடாது. நல்லா இதை ஸ்ப்ரே பண்ணுங்கள், ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணுங்கள். பாட் பாட்டாக பாட் பாட்டாக ஹேர் எடுத்து நல்லா ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட் மைல்டு மசாஜ் ஒன்று கொடுங்க. மைல்டு மசாஜுக்கு பிற்பாடு கொஞ்சம் நேரம் சென்று ஒரு 10-20 மினிட்க்கு பிற்பாடு உங்களுக்கு தெரியும் அது ஏர் கண்டிஷனர் இல்லாமல் காஞ்சிருக்கும் அந்த ஹேர் எல்லாம் வந்து. அந்த டைமில் நீங்கள் மேக் பண்ணி வச்சுருக்க என்ன ஆயிலாக இருந்தாலும் உங்கள் தலைக்கு கொஞ்சம் அப்ளை பண்ணுங்கள். நல்லா ஒரு 5 மினிட் மைல்டு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு நீங்கள் அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவரோ 1 ஹவரோ கழித்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், பாத் பண்ணலாம், ஹேரை வாஷ் பண்ணலாம். வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா காஞ்ச பிற்பாடு உங்களோட அந்த ஃபுல் அண்டு அன்னைக்கு உங்களுக்கு ஹேர் ஃபுல்லாக ஆகிருக்கும் பிஃபோர் இருந்தனால. நெக்ஸ்ட் டே நீங்கள் இதை யூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே நீங்கள் ஹேரை வந்து நீங்கள் ப்ரஷ் பண்ணி பாருங்கள். சம்திங் 10 ஹேர் ஹேர் உங்களுக்கு ஹேர் ஃபுல்லாக இருந்தால் ஒரு 1 ஹேர் 2 ஹேர் தான் உங்களுக்கு ஹேர் ஃபுல்லாக இருக்கும், கம்மி கம்மியாக இருக்கும், வெரி ஸ்மார்ட்டாக இருக்கும். நம்ம ஹேரை பார்க்குற நேரம் ஷைனிங்காக இருக்கும். ஹேர் குரத்தும் ஆகிறத நம்ம கண் கூட பார்க்கலாம். எனக்கு இது வந்து வெரி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இதில் வந்து எந்த ஒரு எப்படி சொல்கிறது கெமிக்கல் எதுவுமே இல்லை, பியூரான ஒரு டானிக், வெரி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த நெத்தியெல்லாம் சொட்டையாக இருக்கும்ல, அந்த மாதிரி இடத்துக்கிட்ட எல்லாம் இதை சூஸ் பண்ணுங்கள். அமேசிங்கான ஒரு ஒர்க் அவுட்டை இது கொடுக்குது இந்த டானிக் வந்து. ஸோ இது நான் நம்புகிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு. எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தனால தான் என்னோடய ஃபேமிலிஸுகளுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு இது யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா நான் வியூவர்ஸ்க்காக கண்டென்ட்டுக்காக நான் கண்டிப்பாக அதை போடவே மாட்டேன், எனக்கு தேவையே படாது. ஸோ அதனால இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் போடுறேன். இது உங்களுக்கு இதை நீங்கள் சூஸ் பண்ணி பார்த்துட்டு இதில் கிடைக்கிற பெனிஃபிட் என்னன்னு எனக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் நீங்கள் கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணணும். நான் அதை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்போ நான் ஒரு நெக்ஸ்ட்டு வீடியோலேயே லைவ்லேயே அந்த கமெண்ட் எடுத்து நான் படிப்பேன் கண்டிப்பாகவே. ஸோ இதுதான் கேர்ள்ஸ், நீங்கள் பார்த்து இதில் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். தயவுசெய்து சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கொள்ளுங்க இதை. ஓகே, உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் போடலாம். ஏன்னா கூல் இது வந்து இந்த வாட்டர் ரோஸ்மேரியும் சரி ஆனியன் ஸ்கின்னும் வெரி கூலானது. உங்கள் அந்த கிளைமேட் வந்து வெரி ரன்னாக இருக்கும், இல்லை கூலாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் கொடுத்துரும், ஃபீவர் எஃபெக்ட் கொடுத்துரும். அப்போ அந்த ஃபீவர் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கொள்ளுங்க. மற்றவங்களுக்கு இது எத்தனை வாட்டி தேவையோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் பெஸ்ட் டைமாக உங்களுக்கு இதில் ரிசால்ட் கிடைக்கும், நெக்ஸ்ட் டேவே உங்களுக்கு ரிசால்ட் கிடைக்கும். நீங்கள் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நம்புகிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். பிடிச்சிருந்தா மறக்காமல் Nila beauty official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தயவு செய்து my humble request, 5 minute one video வாட்சிங் finish after give you support any YouTube, எந்த யூடியூப்க்கு போனாலும் பரவாயில்ல, ஒரு 5 minute full video continue finish, give you subscribe and support, like all that, please my humble request. அதே போல் தான் உங்களுக்கும் சொல்கிறேன். 5 நிமிஷம் ஒரு வீடியோ நல்லா பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட்டை கொடுத்து ஒரு லைக்கை கொடுத்து ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்தீங்கன்னா அது எப்பயுமே இருக்கும் அந்த ஃபேமிலிஸில். இல்லை நீங்கள் ஒரு ஷோர்ட்டு வீடியோ கம்யூனிட்டி போஸ்ட்டாகவே பார்த்துட்டு லைக்கை கொடுத்தீங்கன்னா கமெண்ட்ஸை கொடுத்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா அது 24 ஹவரில் யூடியூப் டீம் ரிமூவ் பண்ணிடுவாங்க. அது எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லாமல் போயிடும், உங்களுக்கும் டைம் வேஸ்ட். ஸோ அதனால் தயவு செய்து அப்படி பண்ணாதீங்க. அப்படி பண்ணணும்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுறாங்களே, பண்ணாமே விட்டுருங்களே, இதுதானே ஒரு ஆப்ஷனாக இருக்கும். தயவுசெய்து அப்படி பண்ணவே பண்ணாதீங்க. ஓகே கேர்ள்ஸ், நான் நம்புகிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா, பிடிச்சிருந்தா மறக்காமல் Nila beauty official சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைவுக்கு வாங்க, ஏதாவது கொஸ்டின் கேட்கணுன்னா கண்டிப்பாக கேட்கலாம். வீடியோ சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், இல்லை பியூட்டி டிப்ஸ்கள் ஏதாவது உங்களுக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு யூடியூப் சேனல் என்னமா செட்டிங் தேவைன்னாலும் கேட்கலாம் கண்டிப்பாக. Thank you for வாட்சிங்.